நாறும்பூநாதன் ஒரு சிறந்த இலக்கியவாதி, ஒரு சிறந்த இயக்கவாதி. இது எல்லாவற்றை விட முதன்மையாக நம் காலத்தினுடைய மிகச்சிறந்த ஒரு மனிதர். அவர் யாரையும் கடிந்து பேசியோ அல்லது யாரிடமாவது சினந்து பேசியோ நான் இதுவரை பார்த்ததில்லை. அவருக்கு கருத்து மாறுபாடு இருந்தபோதும் கூட அதை மிக தன்மையாக உணர்த்தும் வகையில் பேசக்கூடிய ஒரு தோழர். அந்த தன்மை அவருக்கு இருந்த காரணத்தினால்தான் மிகப்பெரிய எழுத்தாளர்கள் என்று அறியப்பட்ட கி. ராஜநாராயணனிலிருந்து, வண்ணதாசனிலிருந்து, தோப்பா அவர்களிலிருந்து எல்லோரிடமும் அவரால் உறவு வைத்து கொள்ள முடிகிறது. அதை போலவே மிக அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்களிடமும் அவரால் அவர்களோடு கலந்துரையாடி தங்களில் ஒருவரைப் போல நினைக்கும் அளவிற்கு அவர்களோடு அவரால் இயைந்து வாழ்ந்திருக்க முடிகிறது. அவருடைய உதவும் மனப்பான்மை, சிரமத்தில் இருப்பவர்களுக்கு தன்னால் ஆனதை செய்து கை தூக்கி விடக்கூடிய அந்த மனப்பான்மை, அதனால் பல பேர் இந்த சமூகத்திலே பலனடைந்திருக்கிறார்கள். ஆனால் இவரை பொறுத்தவரையிலும் இந்த வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என்பதைப் போல தன்னுடைய கடமையாக அதையெல்லாம் செய்துவிட்டு கடந்து போகிற ஒருவராகத்தான் இருந்திருக்கிறாரே ஒழிய எதற்கும் உரிமை கோரக்கூடியவராக அல்லது நான் தான் இதை செய்தேன் என்று தம்பட்டம் அடிப்பவராக அவர் ஒருபோதும் இருந்ததில்லை. அவருடைய மாணவ பருவந்தொட்டே இலக்கிய ஆர்வம் அவருக்கு இருந்திருக்கிறது. அந்த இலக்கிய ஆர்வம் என்பது புத்தகங்களை படிப்பது தொடங்கி அவரே ஒரு கையெழுத்து பத்திரிகை நடத்துவது, நாடக குழுக்களில் நடிப்பது, பிறகு ஊர் ஊராக போய் நாடகம் போடுவது, வங்கி பணிக்கு வந்த பிறகு வங்கி தொழிற்சங்கத்திலே தீவிரமாக பணியாற்றியது, tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய கோவில்பட்டி கிளையினுடைய செயலாளர் தொடங்கி மாநில துணைத் தலைவர் வரைக்குமாக பல்வேறு பொறுப்புகளை அவர் வைத்திருக்கிறார். அவருடைய நூல்கள் அனைத்துமே tamil சமூகத்திற்கு மிகப்பெரிய கருத்து கருவூலங்களாக இருக்கின்றன. கலைப்படைப்புகளும் அதை போலவே தான். அவருடைய கலைப்பணி, இலக்கிய பணி என்பது வெவ்வேறு தளங்களில் நிகழ்ந்திருக்கிறது. tamilnadu அரசு tirunelveli நிலம் ஒரு மக்கள் அந்த புத்தகத்திற்கு அவருக்கு உவேசா விருது கொடுக்கப்பட்டிருந்தாலும் ஒட்டுமொத்தமாக அவருடைய வாழ்நாள் பங்களிப்பு என்பது அளப்பரியது. இவ்வளவு விரைவாக தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக்கொள்வோம் என்கிற பதட்டத்திலே என்னவோ அவர் இரட்டை மடங்கு வேகத்தோடு எல்லா வேலைகளையும் செய்திருப்பதாக நான் புரிந்து கொள்கின்றேன். தொல்லியல் ஆய்வுகள் அல்லது புத்தக கண்காட்சிகள், இளைஞர்களையும் மாணவர்களையும் தேடி பிடித்து அவர்களுடைய புத்தகங்களை அவர்களுடைய படைப்புகளை படித்து அவர்களுக்கு வழி நடத்துவது என்று அவர் பல்வேறு தளங்களிலே இயங்கியிருக்கிறார்.
படிப்பது என்பதும் எழுதுவது என்பதும் அவருடைய இடையறாத பணியாக இருந்திருக்கிறது. அதை போலவே tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, வங்கி ஊழியர் சங்கம் என்று பல்வேறு அமைப்புகளிலே பொறுப்பு வகித்திருக்கிறார். tirunelveli க்கு அவர் ஒரு பணியின் காரணமாக இடமாறுதலில் வந்திருந்தாலும் கூட இந்த tirunelveli என்கிற இந்த தொன்மையான நகரத்தினுடைய பண்பாட்டு விழுமியங்களையும் இதனுடைய சிறப்புகளையும் தனித்தன்மைகளையும் உலகத்திற்கு கொண்டு செல்வதற்காக அவர் தொடர்ச்சியாக தன்னுடைய எழுத்தை அவர் பயன்படுத்தியிருக்கிறார். அவர் நல்ல எழுத்தாளர் என்பதைப் போலவே சிறந்த பேச்சாளரும் கூட. பேச்சாளர் என்றால் ஒரு தொழில்முறை பேச்சாளரை போல அல்லாமல் பொருள் சார்ந்து விவாதங்களை முன்வைக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார். இப்படி எல்லா வகையிலும் ஒரு மிகச்சிறந்த மனிதராக இருந்த நாறும்பூநாதனை நாம் இழந்திருக்கின்றோம். அவருடைய குடும்பத்தார், அவருடைய மகனுக்கு அவர் சாதி மறுப்பு திருமணம் செய்திருக்கிறார். சிலரெல்லாம் சாதி ஒழிப்பு, சாதி மறுப்பு என்பதை மேடைகளிலே பேசுவார்கள், சொந்த வாழ்க்கையில் கடைபிடிக்க மாட்டார்கள். ஆனால் நாறும்பூநாதனை பொறுத்தவரையிலும் அவரும் அவருடைய இணையர் உஷாவும் அவர்கள் நம்பிய விஷயங்களை, பேசிய விஷயங்களையே செய்தும் காட்டியிருக்கிறார்கள் என்பது உண்மையில் நாம் இந்த நேரத்தில் பாராட்டுவதற்குரிய விஷயமாக இருக்கிறது. பல்வேறு வகையிலும் tamil சமூகத்திற்கு ஒரு முன்னுதாரணமான ஆளுமையாக விளங்கிய நாறும்பூநாதனை நாம் இழந்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒருவர் மீண்டும் வருவாரா என்று எனக்கு தெரியாது. ஆனால் இப்போதைக்கு இல்லை என்ற ஒரு பெரும் துயரமும் வெற்றிடத்தையும் சுட்டிக்காட்டி அவருக்கு என்னுடைய வீர வணக்கத்தையும் அஞ்சலியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.